அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். சென்னை கிழக்கு தாம்பரம் சந்தோஷபுரத்திலிருந்து உங்கள் ஜோதிடர் ஆனந்தன். எல்லாம் அல்ல இறையருளாலும் எனது குருநாதர் ஆதித்ய குரு ஜெயா ஆசையோடும் இந்த பதிவை உங்களுக்காக பதிவிடுகிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜோதிடத்தில் பாதகாதிபத்திய தோஷம் அப்படின்ற ஒரு அமைப்பை பற்றி பார்க்கலாம். இப்போ வந்து கேந்திராதிபத்திய தோஷத்தை முன்னாடி பார்த்தோம், இன்றைக்கி பாதகாதிபத்திய தோஷத்தை பார்க்க போகிறோம். இப்போ கேந்திராதிபத்திய தோஷம் பாதகாதிபத்திய தோஷம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் வரும். ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாதகாதிபதி ஒரு லக் ஒரு ஜா ஜாதகத்தில் எந்தெந்த கிரகம் பாதகாதிபதியாக வரும் அப்படின்னு ஃபஸ்ட் நம்ம பார்த்துக்கணும். ஒரு ஜாதகம் வந்த உடனே அந்த ஜாத அந்த ஜாதகத்தில் பாதகாதிபதியாக எந்த கிரகம் வருதுன்னு பார்க்கணும். அப்படின்னு நீங்கள் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இதை வந்து மூன்று வகையாக பிரிச்சிருக்காங்க. சரலக்னத்துக்கு பதினொன்றாம் அதிபதியும், சிரலக்னத்துக்கு ஒன்பதாம் அதிபதியும், உபய லக்னத்துக்கு ஏழாம் அதிபதியும் பாதகாதிபதியாக வருவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சரலக்னம் என்னென்னு பார்த்தீங்கன்னா மேஷம், கடகம், துலாம், மகரம். ரிஷ சிரலக்னம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், கும்பம். உபய லக்னம் என்னென்னு பார்த்தீங்கன்னா மிதுனம், கன்னி, தனுசு, மீனம். இது சரசிர உபய லக்னமாக சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த அமைப்பு பிரகாரம் பார்த்தீங்கன்னா மேஷ லக்னத்துக்கு பதினொன்றாம் அதிபதி வந்து பார்த்தீங்கன்னா சனி வராரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரிஷப் ரிஷப லக்னத்துக்கு ஒன்பதாம் அதிபதி சனி வர்றாரு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கேந்திராதிபதி தோஷத்தில் கேந்திரத்துக்கு அதிபதியாக வரக்கூடிய சுபகரங்கள் மட்டும்தான் தோஷத்தை செய்யும்னு சொன்னாங்க இல்லையா? அதே மாதிரி பாதகாதிபத்திய தோஷத்துலையும் பார்த்தீங்கன்னா பாதகாதிபதி வந்து சுபராக வரும்போது மட்டுமே தோஷத்தை செய்வாங்க. அதே மாதிரி அந்த பாதகாதிபதி அந்த பாதகஸ்தானத்திலேயே ஆட்சி பலத்தோடு இருக்கும்போது பாதகத்தை செய்யக்கூடிய அமைப்பில் வருவாங்க. அப்போ வந்து பாதகாதிபதியாக வரக்கூடிய கிரகம் சுபராக இருந்து பாதகஸ்தானத்திலேயே ஆட்சி பலத்தோடு இருக்கும்போது தான் அது பாதக பலனை செய்யுமே தவிர மற்ற அமைப்பில் அந்த பாதக பலனை பாதகாதிபதி செய்ய மாட்டார் அப்படின்னு ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த அமைப்பு பிரகாரம் பார்த்திங்கன்னா மேஷ லக்னத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா பதினொன்றாம் அதிபதி மேஷம் வந்து சரலக்னம், சரத்துக்கு பதினொன்றாம் அதிபதி பார்த்திங்கன்னா சனி பாதகாதிபதியாக வரமாட்டார். இதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா ரிஷப லக்னத்துக்கு ஒன்பதாம் அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி தான், அதுக்கும் சனி தான். அப்போ சனி பாத பாதகாதிபத்திய தோஷத்தை கொடுக்க மாட்டார். அப்புறம் மிதுன லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா உபய லக்னத்துக்கு ஏழாம் அதிபதியான குரு பார்த்தீங்கன்னா பாதகத்தை செய்வார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கடக லக்னத்துக்கு பதினொன்றாம் அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் சுபரா வராரு, அதனால் அவருக்கு பாதகத்தை செய்வார். அதே மாதிரி சிம்ம லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா பாதகாதிபதி வந்து ஒன்பதாம் அதிபதி செவ்வாயை வர்றாரு, அதனால் பாதகம் செய்ய மாட்டார்.
அதே மாதிரி கன்னியா லக்னத்துக்கு ஏழாம் அதிபதி குரு பார்த்தீங்கன்னா சுபர் அவர், அதனால் பாதகத்தை செய்யக்கூடிய அமைப்பில் அவருக்கு வாய்ப்பு இருக்குது. துலாம் லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் அதிபதி சூரியன், அவர் வந்து பாதகத்தை செய்ய மாட்டார். விருச்சிக லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் அதிபதி சந்திரன். இப்போ சந்திரன் வந்துட்டாலே அவர் சுபரா பாபரான்னு ஒரு ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதாவது வளர்பிறை வளர்பிறை சந்திரனாக இருக்கும்போது அவர் பாதகத்தை செய்யக்கூடிய அமைப்பில் வந்துடுவார். தேய்பிறை சந்திரனாக இருக்கும்போது பாதகத்தை செய்ய மாட்டார். ஓகேங்களா? விருச்சிக லக்னத்துக்கு பொறுத்தவரைக்கும் சந்திரன் வந்து பாதகாதிபதியாக வரும்போது அவர் சுபரா பாபரான்ற முடிவில் தான் அவர் பாதகத்தை செய்வாரா மாட்டாரான்ற அமைப்பு வரும். அதே மாதிரி தனுசு லக்னத்துக்கு ஏழாம் அதிபதி புதன். புதனை பொறுத்தவரை சந்திரனை மாதிரி தான் புதன் வந்து பார்த்தீங்கன்னா தனித்த புதன் சுபர், பாபரோடு சம்பந்தப்பட்ட புதன் வந்து பாபர். அப்போ தனி புதன் வந்து தனித்து அந்த பாதகஸ்தானத்தில் ஆட்சி பலத்தோடு இருக்கும்போது பாதகத்தை செஞ்சிருவார். பங்கம் அதை பாபரோடு சம்மந்தப்படும் போது பங்கம் அதை செய்ய மாட்டார். அடுத்து பார்த்தீங்கன்னா தனுசுக்கு அப்புறம் மகர லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் அதிபதி செவ்வாய் பாதகம் செய்ய மாட்டார். கும்ப லக்னத்துக்கு ஒன்பதாம் அதிபதி பார்த்தீங்கன்னா புதன், தனித்த புதன் பாதகத்தை செய்வார். பாபரோடு சம்பந்தப்பட்ட புதன் வந்து பாதகத்தை செய்ய மாட்டார். மீன மீன லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா ஏழாம் அதிபதி புதன், தனித்த புதன் வந்து பாதகத்தை செய்வார். பாபரோடு சம்பந்தப்பட்ட புதன் வந்து பாதகத்தை செய்ய மாட்டார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாதகம் பாதகம் பாதகாதிபதி தோஷம் என்பது பார்த்தீங்கன்னா சரலக்னத்துக்கு பதினொன்று, சிரத்துக்கு ஒன்பது, உபயத்துக்கு ஏழாம் அதிபதி. அப்படி வரக்கூடிய அந்த அதிபதிகள் பார்த்தீங்கன்னா சுபராக இருக்கிற பட்சத்தில் அந்த தோஷத்தை செய்யக்கூடிய அமைப்பு அவங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கும். அப்போ அந்த வாய்ப்பு கிடைச்சாலும் அந்த சுபகிரகம் வந்து பார்த்தீங்கன்னா தனது பாதக பாதக ஸ்தானத்திலேயே ஆட்சி பலத்தோடு இருக்கும்போது மட்டுமே தான் அவர் அந்த பாதக பலனை செய்வார். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பாதக பலன் செய்யாமல் இருக்கணும்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த பாதக பலன் செய்யாமல் இருக்கணும்னா அந்த பாதகாதிபதி தோஷத்தை பெற்ற கிரகம் சுபராக இருந்து ஆட்சி பலத்தோடு இருக்கும்போது பாவகர்கள் சம்பந்தம் ஏற்பட்டால் பாதக பலனை செய்ய மாட்டார். அப்படி இல்லைன்னா பக்ரமாக இருந்தாலும் பாதக பலனை செய்ய மாட்டார். அப்படி இல்லைன்னா சந்திராதி யோகத்தில் இருக்கும்போது பாதக பலனை செய்ய மாட்டார். இது வந்து கேந்திராதிபத்திய தோஷத்துக்கும் பொருந்தும். அதாவது பாபரோடு சம்பந்தப்பட்டு இருக்கும்போது பாதக பலன் நடக்காது, வக்ரமாக இருக்கும்போது பாதக பலன் நடக்காது. சந்திராதி யோகத்தில் இருக்கக்கூடிய கிரகத்துக்கு பாதகாதிபத்திய தோஷம் செயல்படாது. அப்போது ஒரு கிரகம் எப்போ பாதகத்தை செய்யும், எப்போ பாதகத்தை செய்யாதுன்ற அமைப்பை ரெண்டுத்தையும் சொல்லிட்டேன். ஓகேங்களா? இது தெளிவாக ஞாபகம் வச்சுக்கணும். பாதகாதிபதியாக வரக்கூடிய கிரகம் பாதகஸ்தானத்திலேயே ஆட்சி பலத்தோடு இரு இருக்கக்கூடிய சுபகிரகங்கள் மட்டுமே பாதக பலனை செய்யக்கூடிய அமைப்பில் வரும். அந்த சுபகிரகங்கள் வந்து பார்த்திங்கன்னா லேசாக பங்கப்பட்டு இருக்கணும். பாபரோடு சம்மந்தப்பட்டு இருக்கும்போதோ அல்லது வக்கரமாக இருக்கும்போதோ அல்லது சந்திர யோகத்தில் இருக்கும்போதோ பாதக பலனை செய்யாது. அதே மாதிரி கேந்திராதிபத்திய தோஷத்துக்கும் இதே அமைப்பு தான். ஓகேங்களா? சந்திர அதியோகம் என்பது பார்த்தீங்கன்னா எல்லா தோஷத்துக்கும் ஒரு நிவர்த்தின்னு வச்சுக்கலாம். நீங்கள் சந்திர அதியோகம் என்பது எல்லா தோஷத்துக்கும் ஒரு நிவர்த்தி அப்படின்னு மைண்டில் வச்சுக்கோங்க. இப்போ வந்து பாதகாதிபத்திய தோஷ தோஷத்தை பற்றி ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். தெரியாதவங்க இந்த புரியலைன்னா இந்த இந்த வீடியோவை மறுபடியும் கேளுங்க. ஒரு ஆறு நிமிஷம், ஒரு ஏழு எட்டு நிமிஷம் வீடியோ தான், திரும்ப கேட்டால் தெளிவடைஞ்சிருங்க. ஏன்னா இப்போ சின்ன சின்ன நுணுக்கங்கள்லாம் நீங்கள் தெரிஞ்சிருந்தால் தான் ஜோதிட பலன் எடுக்கும்போது உங்களுக்கு அந்த பலன் வந்து துல்லியமாக எடுக்கக்கூடிய அமைப்பு வரும். ஓகேங்களா? இந்த பதிவை வந்து இதோடு நிறைவு செய்கிறேன். வேறொரு பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சந்தோஷபுரத்திலிருந்து உங்கள் ஜோதிடர் ஆனந்தன். வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள்.